ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய 21வது நாள் பஞ்ச சபைகள்ல மூன்றாவது சபையாக விளங்கக்கூடிய ரத்தின சபை திரு ஆலங்காடு என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. இந்த திருவாலங்காடு எங்கே அமைந்திருக்கிறது அப்படின்னா அநேகமானோருக்கு தெரியும். சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவள்ளூர்ல இருந்து சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் இது அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர்ல இருந்து ஒரு அரை மணி நேரத்துல நம்ம திருவாலங்காடு போயிடலாம். ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம், அற்புதமா இருக்கும், அமைதியா இருக்கும். இந்த கோயிலுக்கு போனோம்னாலே மனசு அவ்வளோ அமைதியா இருக்கும். ஒரு சின்ன ஊர் தான், ஆனா இந்த ஆலயம் மிகப்பெரிய ஆலயமாக அமைந்திருக்கக்கூடியது. ரொம்ப அற்புதமான இந்த திருவாலங்காட்டுல இறைவன் வடாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயரோடு எழுந்தருளி அருள் புரிகின்றார். அம்பாள் வண்டார் குழலியம்மை அப்படிங்கிற அற்புதமான திருநாமத்தோடு காட்சி தருகிறார். இறைவன் இங்கே ஊர்தவ தாண்டவராக ஆலங்காட்டு அண்ணலாக நமக்கு அருள் புரிகின்றார். இறைவன் ஆடிய இந்த ஊர்தவ தாண்டவம் ஏன் ஆடினார், அதற்கான காரணம் என்ன, இந்த திருத்தலத்துக்கே உரிய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா பல இருக்கு. அதுல முக்கியமான ஒரு வரலாறு காரைக்கால் அம்மையாரோடு இணையப்பட்ட ஒரு வரலாறு. காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய இடமாக இந்த ஊர் அமையணும். ஏன்னா அம்மையார் தவம் செய்து இறைவனிடத்திலே வேண்டிய வரங்களை பெற்று இன்றைக்கும் அவர் இறைவனை வணங்கி கொண்டிருக்கிற திருத்தலம் அப்படின்னா அது இந்த திருவாலங்காடுன்னு தான் சொல்லணும். காரைக்கால் அம்மையார் வரலாறு அநேகமா எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் காரைக்கால் அம்மையாரை பத்தி எதுவுமே எங்களுக்கு தெரியாதுமா அப்படிங்கிறவங்க என்னுடைய நாயன்மார்கள் பதிவுல காரைக்கால் அம்மையாரை பத்தி நான் சொல்லியிருக்கேன், போய் கண்டிப்பா அதை நீங்க பாருங்க. காரைக்கால் அம்மையார் நாயன்மார்களிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண் நாயனார் இவர்தான். 3 பெண் நாயன்மார்கள்ல அமர்ந்திருக்கக்கூடியவரும் 63 பேர்லயே உட்கார்ந்திருக்கிறது இந்த அம்மா மட்டும்தான். 3 பேர்ல பெண்கள்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரே பெண்மணியும் இவர் தான். அப்ப இவருக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும்? இத்தனை பேர் இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் உட்கார்ந்து இருக்கிறாரே அப்படின்னா அந்த ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தனி சிறப்பு இருக்குல்ல, அது என்ன சிறப்பு? சிவபெருமானை வழிபட்டு வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்பான குடும்பத்துல வந்து பிறந்து சிவனையே வழிபட்டு சிவபெருமானுடைய கருணையினால பல சோதனைகளை கடந்து சோதனைகள் இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை சாதாரணமாக சலித்து போய்விடும். நமக்கே அது ரொம்ப சலிப்பா இருக்கும். ஆனா வாழ்க்கையில இறைவன் பல சோதனைகளை தரும்போதுதான் நம்ம கோவப்படுறது, அப்புறம் அது ஏன் கடவுள் அதை கொடுத்தார் அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சு தெளிஞ்சு அவனை சரணாகதி அடைகிறது, அவன் நம் மீது காட்டிய அன்பு எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத பின்னால உணர்றது, இப்படி எல்லாமே நமக்கு எப்ப தெரிய வரும்? அவன் சோதிக்கிற காலத்துல தெரியாது. அதை நிறைவு பெற்று அவன் நமக்கு அருள் தருகிறான் பாருங்க, அந்த காலத்துல தான் நமக்கு தெரியும். அப்படி காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கையில பல சோதனைகள். கணவனார் கொடுத்தனுப்பிய மாம்பழத்துல ஒன்ன ஒரு அடியாருக்கு கொடுத்துடுறார். கணவர் மீண்டும் வந்து கேட்க, இறைவனிடத்திலே போய் இவர் பழம் கேட்க, இறைவன் இவருக்கு மாங்கனி கொடுக்க, அப்பா என்ன ஒரு அற்புதமான திருவிளையாடல். ஒரு பெண் இறைவா என்னை காப்பாற்றுன்னு கேட்டதற்கு ஒரு கனிக்கு இரு கனி தந்தார். ஆனா அப்பயும் அவர் வாழ்க்கையில சோதனை. கணவனார் அவரை விட்டுட்டு போயிடுறார். கணவர் வருவார்னு காத்திருக்கிறார், அவர் மறுமணம் செஞ்சுக்கிறார். இனிமே நமக்கு வாழ வேண்டாம், இறைவன் தான் நமக்கு சரணாகதி அப்படிங்கிறத முடிவு பண்ணிய காரைக்கால் அம்மையார் இந்த உடல் தசைகளை உதறுகின்றார், பேய் உருவம் எடுக்கின்றார். ஒவ்வொரு பெண்ணும் எப்படி மன உறுதியோடு பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத காரைக்கால் அம்மையார் தன் வாழ்க்கையில வாழ்ந்தே காட்டினாருங்க. பேய் உருவம், இறைவனைத்தான் வணங்க போறோம், அதுக்கு எதுக்கு அழகான உருவம் தேவையில்லை. இந்த அழகு கணவருக்காக வச்சிருந்தேன், அவரே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு எதுக்கு இந்த அழகு, எல்லாத்தையும் உதறி தள்ளினார். பேய் உருவம் எடுத்துக்கொண்டார். நேரே கைலையில பெருமான தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கைலை நோக்கி புறப்படுகிறார். பார்வதி தேவி பார்க்கிறார், சுவாமி யாரோ ஒருவள் ஒரு பெண் வடிவம் போல் தெரிகிறது, ஆனால் பேய் உருவமாக இருக்கிறாளே, யார் இந்த பெண்மணி, எனக்கு தெரியலையே, இவர் யார் என்று என்னால் அடையாளம் காண முடியலையேன்னு கேட்கிறார். அப்போ தூரத்திலிருந்து அவர் வருகிறார், கைலை மலையை பார்க்கிறார் இந்த காரைக்கால் அம்மையார். பார்த்த உடனே எங்கு பார்த்தாலும் சிவஸ்வரூபமாக தெரிகிறது. அதுல போய் கால் வைக்கலாமா? தலை கீழாக நடந்து போகிறார். பார்வதி சிவபெருமான்கிட்ட சொல்றார், சுவாமி இங்க பாருங்க, இந்த பெண் தலையாலே நடந்து வருகிறார் கைலாயத்துக்கு, யார் இந்த பெண்மணி அப்படின்னு கேட்கிறார். சிவபெருமான் அதுவரை அமைதியாய் இருந்தவர் அப்பத்தான் முதல் முறையாக தன் திருவாய் மலர்ந்து சொல்லுகிறார். இதுவரை அந்த வார்த்தையை சிவபெருமான் சொன்னதே கிடையாது. முதல் முறையாக அவர் சொல்லுகிறார், தேவி வரும் இவர் நம்மை பேணும் அம்மை கான் அப்படின்னு சொல்றார். வர்றவர் உனக்கும் எனக்கும் உலகத்துக்குமே தாய், எனக்கு இவள் அம்மா, எனக்கு அம்மானா எல்லாத்துக்கும் இவள் தானே அம்மா, நம்மை பேணும் அம்மை கான், அம்மா வருகிறார் அப்படின்னு சொல்றார். எப்படி இருக்கும் காரைக்கால் அம்மையாருக்கு? அம்மா வாங்கன்னு கூப்பிட்டார். அவர் அப்பான்னு போய் திருவடியில விழுந்தார். சுவாமின்னு அவர் கண்ணீர் விட்டு கதறி அழறார். அம்மான்னு சிவபெருமான் கூப்பிட்டா இதை விட என்ன வேணும் பெருசா வாழ்க்கையில? ஒண்ணுமே தேவையில்லை. அவர் கேட்கிறார், அம்மா உங்களுக்கு என்ன வேணும்னார். எனக்கு என்ன சுவாமி வேணும், இதை விட ஒண்ணுமே எனக்கு வாழ்க்கையில தேவையே இல்லையேனார். அம்மா உங்களுக்கு ஏதாவது நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வேணுமோ கேளுங்கள் தருகிறேன்னார். அப்பதான் காரைக்கால் அம்மையார் கேட்டார், இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார்.
பிறவாமை வேண்டும். அதுதானே எல்லாரும் கேட்கிறது. மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழிருத்தி பாடல் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சுவாமி கிட்ட அவர் இரவாத இன்ப அன்பு கேட்டார். பிறவாமை வேண்டும், பிறந்துட்டா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், அப்புறம் உன் அடியின் கீழிருத்து பாடல் வேண்டும். 4 கேட்கிறார். சுவாமி இந்த 3 முதல்ல கொடுத்துட்டார். இந்த 4வதுக்கு மட்டும் அவர் ஒரு இடம் சொல்றார். அம்மா, தாங்கள் பூலோகத்துக்கு போய் திரு ஆலங்காடு என்கின்ற திருத்தலத்திலே காளியோடு தோன்றியான் ஆடுவோம், அந்த இடத்தில் ஊர்தவ தாண்டவத்தை ரசித்து பாடிய வண்ணமே நீங்கள் என்றைக்கும் இருக்க கடவது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். திருவாலங்காட்டை நோக்கி கைலையிலே இருந்து பயணம் செய்து வருகிறார் காரைக்கால் அம்மையார். ஏற்கனவே திருவாலங்காட்டிலே இறைவன் வடாரண்யேஸ்வரராக அங்கே காட்சி தந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வனம். அந்த வனத்திற்கு வந்து தவம் செய்து இறைவன் ஊர்தவ தாண்டவம், அதுக்கு இன்னொரு பெரிய வரலாறு இருக்கு, அதை நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். காளியோடு இறைவன் நடராஜ பெருமான் போட்டி தாண்டவமாக ஆடுகின்ற போது அந்த ஆடுகின்ற தாண்டவத்திலே எல்லா அசைவுகளையும் காளியும் அசைந்து ஆடி யார் இதிலே ஜெயிக்க போறாங்க, யார் வெல்ல போறாங்க அப்படின்னு தெரியாத ஒரு சூழல் ஏற்படுகிற போது சிவபெருமான் காதிலே இருக்கக்கூடிய அந்த குண்டலமானது அவிழ்ந்து கீழே விழுந்து விடுகிறது. தன்னுடைய கால் விரல்களினால் அதை எடுத்து தன்னுடைய காலை நேரே ஊர்தவ முகமாக, அதாவது முன்னோக்கி அப்படி காலை இப்படி நேர மேல தூக்கி, அந்த மேல தூக்குன அந்த கால் இருக்கு பாருங்க, அந்த செவியில அந்த குண்டலத்தை மாட்டு வண்ணமாக தன்னுடைய காலை இப்படி மேலே தூக்கிய வண்ணமாக நிற்கிற இந்த தாண்டவத்திற்கு தான் ஊர்தவ தாண்டவம் அப்படின்னு பேரு. இந்த ஊர்தவ தாண்டவத்தை பார்க்கறதே அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான நடனத்தினுடைய அமைப்பு அது. இந்த போஸ்ட்னு சொல்றாங்க இல்லையா, ஒவ்வொரு தாண்டவமும் ஒவ்வொரு வண்ணமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம 2 தாண்டவம் பார்த்துட்டோம், இது 3வது தாண்டவம். இந்த 3வது தாண்டவம் மெய் சிலிர்க்கும் காட்சியாகவே அது அமையும். காளி எப்படி ஆட முடியுமா? சிவபெருமான் அங்கே ஜெயித்து காளியை வென்ற நாதராக, ஆலங்காட்டு அண்ணலாக, ஊர்தவ நாயகராக இந்த தாண்டவத்துல தான் காட்சி தருகிறார். காரைக்கால் அம்மையார் அவர் அடியிலே இருந்து பாடக்கூடிய அந்த அற்புதமான தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கும் இங்கே உண்மையா பக்தியா காரைக்கால் அம்மையாரை மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு பண்ணி இரவுல பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. அம்மையார் தாளம் இசைத்து பாடுகின்ற அந்த இசையின் ஓசை சுவாமியினுடைய சபைக்கு பின்புறத்திலே இருந்து சில நேரங்கள் கேட்கப்படுகிறது அப்படின்னு பல அருளாளர்கள் வந்து இங்கு தங்கியிருந்த காலத்திலே அவர்கள் உணர்ந்ததை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இறைவனுடைய அற்புதமான தரிசனத்தையும் பெற்று அந்த தாண்டவத்துக்கு கீழே இன்றைக்கும் நின்று பாடக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை பெற்றவர் நாயன்மார்கள்ல ஒருவராக விளங்கக்கூடிய காரைக்காலம்மையார் இறைவனோடு இணைந்த அழகான திருத்தலமாகவும் இந்த திருவாலங்காடு என்கின்ற திருத்தலம் விளங்கி கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய முதல் பாடலையும் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
பஞ்ச சபைகள்ல மூன்றாவதாக ரத்தின சபையை பத்தி இன்னைக்கு திருவாலங்காட்டு திருத்தலத்தை பத்தியும் காரைக்கால் அம்மையார் பத்தியும் நிறையவே நம்ம சிந்தனை பண்ணினோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.